ஜெரோம் ஒரு தீர்க்கதரிசி. இவர் ஒரு முழுமையான மனிதர். ஒரு கிறிஸ்தவர் என்பதற்கு சிறந்த உதாரணம் இவர்தான்.
ஆண்டவர் இயேசு ஜெரோமோட ஊழியத்தின் மூலமா நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு. மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பிரசங்கி உபவாசம் பிரார்த்தனையை பற்றி எழுதியிருக்கிறார். 10 times better and 1000 times more prophet Jerome Fernando எழுதியிருக்கிறார். உபவாசம் என்பது வயிற்றுக்காக மட்டுமல்ல, ஆண்டவருக்காக. உபவாசத்தை பற்றி மக்களுக்கு இருக்கின்ற குழப்பங்கள் அனைத்தையும் ஒழிப்பதற்காக உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு பின்னால் உள்ள ரகசியங்களை 10 அத்தியாயங்கள் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக உங்களது உபவாசம் மற்றும் பிரார்த்தனைகள் பலன் பெறுவதற்கான அனைத்து விஷயங்களும் இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. நீங்கள் புது பயணம் தொடங்குவதற்கான அனைத்துமே இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. உங்களது எண்ணம் ஈடேறுவதற்கு இந்த புத்தகத்தை வாசியுங்கள். www.uncommonresources.com தொடர்பு கொண்டு உங்கள் பிரதியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
Welcome to those watching us on TV.
TV வாயிலாக பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம்.
You are welcome to the house of the Lord.
கர்த்தரின் வீட்டிற்குள் வரவேற்கிறேன்.
Matthew chapter 22 of verse 2.
மத்தேயு அதிகாரம் 22 வசனம் 2.
The Bible says these words.
வேதம் கூறுவது,
The kingdom of heaven is like unto a certain king which made a marriage for his son,
பரலோக ராஜ்யம் தன் குமாரனுக்கு கல்யாணம் செய்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது.
and sent forth his servants to call them that were bidden to the wedding, and they would not come.
முதல் அழைப்புதலுக்கு வேலைக்காரர்கள் அனுப்பி வைத்த யாருமே அங்க வரவே இல்லை.
Again he sent forth other servants, saying, Tell them which are invited or bidden, behold, I have prepared my dinner, my oxen and my fatlings are killed, and all things are ready. Come unto the marriage.
மறுபடியும் ஒரு சில வேலைக்காரர்கள் அனுப்பி வைத்து ஆடு மாடு விருந்து தயாராக இருக்கு, நீங்க எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரையும் கூப்பிட்டாங்க.
But they made light of it
ஆனா அவங்க யாரும் வரல.
and went their ways, one to his farm, another to his merchandise.
அந்த வராதவங்க ஒருத்தவங்க வயலுக்கு போயிட்டாங்க, ஒருத்தவங்க வியாபாரத்துக்கு போயிட்டாங்க.
Notice this is Jesus teaching a parable.
கவனிங்க, இயேசு ஒரு உவமையை கற்றுக் கொடுக்கிறார்.
A man prepares a wedding for his son.
ஒருவர் அவருடைய பையனுக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருந்தாரு.
And the initial guest list was sent. The invitation was sent.
முதல்ல யாரை கூப்பிடணுமோ அவங்கள வருஷப்படுத்தி வச்சிருந்தார்.
But you know what? People were too busy.
ஆனா மக்கள் எல்லாருமே வேலையா இருந்தாங்க.
Their concern was merchandise.
அவங்க எண்ணம் எல்லாமே வியாபாரத்துக்கு போகணும்,
We have a farm to take care of.
வயலுக்கு போய் வேலையை பார்க்கணும்.
So the invitation to this celebration was belittled.
அந்த திருமண அழைப்பு அவங்களுடைய கண்ணுக்கு ரொம்ப துச்சமா தெரிஞ்சுது.
We are living in a world like that today.
அந்த மாதிரியான உலகத்துல தான் இன்னைக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
When you introduce Jesus to people,
நீங்க இயேசுவை பத்தி மத்தவங்க கிட்ட சொன்னா அவங்க அதை துச்சமா தான் நினைப்பாங்க.
they might belittle it. When you might give a book and say, come and see, they might belittle it.
நீங்க ஒரு புத்தகத்தை கொடுத்து வந்து பாருங்கன்னு சொன்னா அதுவும் அவங்களுக்கு துச்சமா தான் தெரியும்.
But don't give up, because the master sent servants to them again.
ஆனா விட்டுடாதீங்க. ஏன்னா அந்த எஜமானர் மறுபடியும் வேலைக்காரங்களை அனுப்பி வச்சிருந்தாரு.
That means God gives people another chance.
அதாவது கடவுள் மறுபடியும் ஜனங்களுக்கான வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
That's the message of Christ.
இதுதான் இயேசுவுடைய நற்செய்தி.
A second invitation was sent
இரண்டாவது ஒரு அழைப்பு அனுப்பியிருக்காரு.
to see if they will come again.
திருமணத்துக்கு வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
But they denied it again.
ஆனா மறுபடியும் மறுத்துட்டாங்க.
God will not go to one person three times.
கடவுள் மறுபடியும் யார்கிட்டயும் மூணாவது தடவை போக மாட்டாரு.
Only twice.
இரண்டு முறைதான்.
Family, in Christianity,
இறுதியா கிறிஸ்தவருடைய ஜீவன்ல
the main message is not healing.
முக்கியமான செய்தி குணப்படுத்துவதில்லை.
The main message is life.
முக்கியமான செய்தி ஜீவன்.
Jesus is a life giver.
இயேசு உங்களுக்கு ஜீவனை கொடுப்பவர்.
Healing is a very small thing.
குணப்படுத்துறது அவருக்கு ரொம்பவே சின்ன விஷயம்.
Jesus gives life, abundant life, purpose for life, a pattern for life, a plan for life.
இயேசு ஜீவனை கொடுக்கிறார். பரிபூர்ணமான ஜீவன், வாழ்க்கையின் நோக்கம், வாழ்வின் முறை, வாழ்க்கைக்கான திட்டம்.
Glory to God. Is anyone hearing what?
நீங்க எல்லாரும் கேட்கிறீங்களா? கடவுளுக்கு ஸ்தோத்திரம்.
Imagine the impact.
அதோட தாக்கத்தை நினைச்சு பாருங்க.
How many years the church has been praying, Lord, bless the nation, bless the nation.
எத்தனை வருஷமா சபைகள் ஆண்டவரே எங்க நாட்டை ஆசீர்வதிக்கும்னு ஜெபம் பண்றாங்க.
We are the answer to that prayer they prayed.
நாம் அனைவரும் தான் அந்த ஜெபத்திற்கான பதில்.
Family, as I go deeper in this message,
இந்த விஷயத்தை நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சா,
if you want to live a happy life,
நீங்க சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா
the master key is evangelism,
அதனுடைய சாவி சுவிசேஷம் மட்டும்தான்.
not counseling.
Counselling கிடையாது.
Because the moment you are out there trying to make another person's life better, your life gets better. It happens. It's a mystery.
இங்க இன்னொருத்தருடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா அப்பையிலிருந்து உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதுதான் இதோடைய மர்மம்.
When you are self-centered,
நீங்க உங்களை பத்தி மட்டுமே யோசிக்கும் போது
you get depressed.
உங்களுக்கு மன அழுத்தம் தான் ஏற்படும்.
There is no possibility for depression where there is no self-centeredness. No possibility.
உங்களை பத்தி மட்டும் நீங்க யோசிக்கல அப்படின்னா உங்களுக்கான மன அழுத்தம் ஏற்படவே ஏற்படாது. அதுக்கான வாய்ப்பே இல்லை.
Depression is not real.
மன அழுத்தம் என்பது உண்மை கிடையாது.
The feeling is real,
அந்த உணர்வு உண்மையா இருக்கலாம்,
but depression in itself
ஆனால் மன உளைச்சல் என்பது உண்மை கிடையாது.
is not real. The main reason for depression, grief, or even pride, is you think about yourself too much.
மனிதனுடைய மன அழுத்தத்துக்கான காரணம் ஆழ்ந்த துக்கம், இன்னொன்னு பெருமை. நீங்க உங்களை பத்தி மட்டுமே யோசிச்சா இது ரெண்டுமே வரும்.
What about me?
என்னை பத்தி நான் என்ன சொல்றது?
What about my life?
என்னோட வாழ்க்கை எப்படி போகும்?
My future?
என்னுடைய எதிர்காலம், என்னுடைய உணவு, என்னுடைய துணிமணி, என்னுடைய குடும்பம்.
My food? My clothes? My family? You go on that journey like that, you will live a miserable life.
உங்களுடைய வாழ்க்கை பயணம் இப்படியே இருந்தா உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவே மோசமான நிலையில இருக்கும்.
So to deliver you from you,
உங்ககிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க இந்த புத்தகத்தை எடுங்க, எடுத்துக்கிட்டு மக்கள் கிட்ட போங்க.
Take the book and reach out to people. Use the principle of the smile, S-M-I-L-E.
சிரிப்புங்கிற கொள்கையை உங்க வாழ்க்கையிலையும் பயன்படுத்துங்க.
Jesus said, he who acknowledges him before man, he will acknowledge before the Father.
இயேசு சொன்னார், மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவனை என் பிதா முன்பாக அறிக்கை பண்ணுவேன் என்று.
Why are you ashamed of the gospel?
இந்த சுவிசேஷத்தை சொல்ல நீங்க எதுக்காக வெக்கப்படணும்?
You must be a fake Christian then.
அப்படின்னா நீங்க ஒரு பொய்யான கிறிஸ்துவருங்கிறதா அர்த்தம்.
Don't be so timid and cowardly.
அப்படி இருக்காதீங்க. கூச்சத்தோடையும் கோழத்தனத்தோடையும் இருக்காதீங்க.
Boast about Jesus.
இயேசுவை பத்தி பெருமையா பேசுங்க.
The anointing you boast about is the anointing that works for you.
நீங்கள் பாராட்டும் அபிஷேகமே உங்களுக்காக செயல்படும் அபிஷேகம்.
So family,
ஆகவே குடும்பத்தினரே,
social media, SM, social media.
Social மீடியாவில்
Put your story out there.
உங்க ஸ்டோரி அதுல போடுங்க.
Your mother was sick, she got healed. How did she get healed? Okay, put it out there.
உடம்பு சரியில்லாத உங்க அம்மாவுக்கு எப்படி குணமாச்சு அதை பத்தி போடுங்க.
Watch your life getting better when you do that.
நீங்க அப்படி பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமா இருக்கும்.
You don't need to pray 1,000 prayers.
நீங்க 1000 முறை ஜெபிக்கணுங்கிற அவசியம் இருக்காது.
There's an anointing when you post your story.
நீங்க ஒரு ஸ்டோரி போஸ்ட் பண்ணீங்கன்னா அதுல ஒரு அபிஷேகம் இருக்கு.
And you'll wonder money is also increasing.
அப்படியே உங்க பணமும் பெருகும்.
Because according to John 4:35, God will pay you back for the souls you save.
யோவான் 4:35 என்ன சொல்லுது? நீங்க ரட்சித்துக் கொண்ட ஆத்மாக்களுக்கான பலனை தேவன் உங்களுக்கு கொடுப்பார்.
Social media is number one. Then comes I.
Social media முதல் இடத்துல இருக்கு.
Use your influence.
உங்களோட செல்வாக்க பயன்படுத்துங்க.
Now, influence means God has given all of us a position in society.
செல்வாக்குனா என்ன? சமூகத்துல கடவுள் நமக்கான ஒரு பதவியை கொடுத்திருக்காரு.
Some of us have great positions, some of us have lesser positions.
சில பேருக்கு அது பெரிய பதவி, சில பேருக்கு அது சின்ன பதவி.
Forget positions. All of you have influence over somebody.
அதை விட்டுடுங்க. நீங்க சொல்றதை கேட்கறதுக்கு யாராவது ஒருத்தராவது இருப்பாங்க.
At least the dog at home.
குறைஞ்சபட்சம் உங்க வீட்டு நாயாவது கேட்கும்.
God has given you influence.
ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஆற்றலை கொடுத்திருக்காரு.
You can't win people
மக்களுடைய மனதை ஜெயிக்க முடியாது
if you don't learn how to blend in with them.
அவங்களோட சேர்ந்து கலந்துக்க கத்துக்கல அப்படின்னா.
Jesus taught us this.
இயேசு இதுதான் கத்து கொடுத்திருக்காரு.
Thank you, Pastor. Jesus taught us this.
உண்மையிலேயே இயேசு கத்து கொடுத்தது இதுதான்.
Who didn't come to Jesus?
யாருதான் இயேசுவிடம் வரல?
Only hypocrites.
மாயக்காரர்கள் மட்டும்தான்.
Because hypocrites never understood Jesus, never liked Jesus.
ஏனால் மாயக்காரர்கள் இயேசுவை புரிந்து கொள்ளவும் இல்லை, விரும்பவும் இல்லை.
They didn't like him. He didn't like them either. <laughs>
அவருக்கும் அவங்கள பிடிக்கல.
You're flying with me. One day Jesus is invited to dinner by a Pharisee.
நான் சொல்றதை கவனிக்கிறீங்களா? ஒரு பரிசேயன் இயேசுவை உணவுக்கு கூப்பிட்டிருந்தாரு.
Jesus didn't say, I need to pray.
இயேசு எனக்கு பிரேயர் இருக்கு, வர முடியாதுன்னு சொல்லல.
Why do you have to pray during dinner?
நீங்க டின்னர் சாப்பிடும்போது ஏன் பிரேயர் பண்ணணும்?
Dinner is there to get thinner.
உணவு எதுக்காக? ஒல்லியா மாறத்துக்கு.
Go and eat.
சாப்பிடுங்க.
Family, religion cannot save one soul.
ஒரு மதத்தால ஒரு ஆத்மாவை கூட ரட்சிக்க முடியாது.
So don't present Jesus as a religion. It has no power.
இயேசுவை ஒரு மதமா அறிமுகப்படுத்தாதீங்க, அதுல வல்லமை இருக்காது.
Use your influence.
உங்க செல்வாக்க பயன்படுத்துங்க.
Learn to blend in.
மக்களோட கலந்து இருங்க.
Learn to blend in.
கலந்திருக்க கத்துக்கங்க.
Sinners were very comfortable with Jesus.
பாவிகளும் இயேசுவோடு கூட சௌகரியமா இருந்தாங்க.
I mean, just imagine how holy Jesus is.
இயேசு எவ்வளவு பரிசுத்தமானவர்.
And prostitutes were okay.
விபச்சாரிகளை கூட அவர் ஒதுக்கி வைக்கவே இல்லை.
Tax collectors were comfortable with Jesus.
வரி வசூலிக்கிறவங்க கூட இயேசு கூட சௌகரியமாக இருந்தாங்க.
Pharisees were comfortable.
பரிசேயர்களும் இயேசு கூட சௌகரியமாக இருந்தாங்க.
Certain Sadducees were comfortable.
சதுசேயர்களும் சௌகரியமாக இருந்தாங்க.
Men were comfortable, women were comfortable.
ஆண்களும் பெண்களும்
Mostly even children were comfortable.
குழந்தைகளும் இயேசுவோடு சௌகரியமா இருந்தாங்க.
The moment you make people uncomfortable with your hair and your outlook and your breath and the way your personality is, you can't win anybody.
உங்களோட தலைமுடியால, உங்க வஸ்திரத்தால, உங்களோட மூச்சு காத்தினால ஜனங்களை சங்கடப்படுத்தி அவங்கள உங்களால ஜெயிக்க முடியாது.
We're gonna go to get my new wheelchair. We're gonna go to get my new wheelchair. We're gonna go get my new wheelchair. At Lee's.
In the realm of the spirit,
பரிசுத்த ஆவியோட சாம்ராஜ்யத்துல
I began to see something.
நான் ஒரு விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
இத்தாலியிலிருந்து துபாய் வழியாக கொழம்புவுக்கு அவளை நாங்கள் வீல் சேரில் தான் கூட்டிகிட்டு வந்தோம். அதுவும் சிறப்பு உதவியோடு. நாங்கள் இத்தாலியிலேருந்து நேற்று தான் கிளம்புனோம். என்னோட இன்னொரு பொண்ணையும் பையனையும் இத்தாலியில் என் தங்கச்சியோட விட்டுட்டு வந்திருக்கேன். கிடைச்ச முதல் ஃப்ளைட்டில் ஏறி இங்கே வந்தோம். ஏன்னா எங்களுக்கு நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்குது.
I began to see where this thing came from.
கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு முன்னாடி 2018 அவளுக்கு கேன்சர் இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. சாலிவரி கிளாண்டில் அவளுக்கு ஒரு கட்டி இருந்தது. அது நுரையீரலுக்கு பரவுச்சு. 2018 இடது பக்க நுரையீரலை ரிமூவ் பண்ணாங்க. ஆர்டிஃபிஷியல் லங்கு வச்சுருக்காங்க. என்னோட மனைவி என் பொண்ணு கூடவே 6 மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தா. அவள் மட்டும் தனியாக அங்கே இருந்தா. அந்த நேரத்தில் தான் என்னோட மனைவி ப்ராஃபட் ஜெரோமை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா. அந்த நிமிஷத்துலேருந்து அவள் ப்ராஃபட் ஜெரோமோட வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. 2018லேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்து இந்த மினிஸ்ட்ரியை பார்க்கணுங்கிற தேவையும் உந்துதலும் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கு வாய்ப்பே கிடைக்கல.
Today, she's 13 years old.
இன்னைக்கு இவங்களுக்கு 13 வயசு.
13, 14, somewhere there.
13 இல்ல 14.
To the year when you were 5 years of age. In the realm of the spirit,
ආත්මික තලයේදී
I began to see something. I began to see where this thing came from. I began to see how she was going to get healed also. And I stand in the presence of Almighty God. Today, she's 13 years old. I went to the year when you were 5 years of age. I began to see a spirit that was released from hell that came and touched your bone here. But it was an unusual pain.
ஆனா அது ஒரு சாதாரண வலி இல்ல.
அது உண்மைதான்.
Not only affected your spine, started moving up and down.
அது உங்க முதுகெலும்பை மட்டும் பாதிக்கல.
2024 போன வருஷம் அக்டோபரில் அவளோட இடது முழங்காலில் போன் கேன்சர் இருக்கிறது தெரிய வந்தது. அந்த நிமிஷத்துலேருந்து என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே உடஞ்சி போயிட்டோம். அதை நினச்சி நாங்கள் ரொம்ப பயந்தோம்.
But tonight, by prophetic power, this child shall be healed in the name of Jesus.
Prophet ஆண்டவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இவ தனக்குள்ள சந்தோஷத்தை உணர்ந்திருக்கா. அதுக்கப்புறம் என்னாச்சு?
E sentivo che qualcuno mi toccava.
யாரோ இவளை தொட்டது மாதிரி இருந்துதான். அவ மேலே ஏதோ பிரசன்னம் வர்றதை அவ உணர்ந்திருக்கா.
Prophet Jerome வெறும் வார்த்தைகள் மட்டுமல்ல.
One day, Jesus is invited to dinner by a Pharisee.
நான் சொல்றதை கவனிக்கிறீங்களா? ஒரு பரிசேயன் இயேசுவை உணவுக்கு கூப்பிட்டிருந்தாரு.
Jesus didn't say, I need to pray.
இயேசு எனக்கு பிரேயர் இருக்கு வர முடியாதுன்னு சொல்லல.
Why do you have to pray during dinner?
நீங்க டின்னர் சாப்பிடும்போது ஏன் பிரேயர் பண்ணணும்?
Dinner is there to get thinner.
உணவு எதுக்காக? ஒல்லியா மாறத்துக்கு.
Go and eat.
சாப்பிடுங்க.
Family, religion cannot save one soul.
ஒரு மதத்தால ஒரு ஆத்மாவை கூட ரட்சிக்க முடியாது.
So don't present Jesus as a religion. It has no power.
இயேசுவை ஒரு மதமா அறிமுகப்படுத்தாதீங்க, அதுல வல்லமை இருக்காது.
Use your influence.
உங்க செல்வாக்க பயன்படுத்துங்க.
Learn to blend in.
மக்களோட கலந்து இருங்க.
Learn to blend in.
கலந்திருக்க கத்துக்கங்க.
Sinners were very comfortable with Jesus.
பாவிகளும் இயேசுவோடு கூட சௌகரியமா இருந்தாங்க.
I mean, just imagine how holy Jesus is.
இயேசு எவ்வளவு பரிசுத்தமானவர்.
And prostitutes were okay.
விபச்சாரிகளை கூட அவர் ஒதுக்கி வைக்கவே இல்லை.
Tax collectors were comfortable with Jesus.
வரி வசூலிக்கிறவங்க கூட இயேசு கூட சௌகரியமாக இருந்தாங்க.
Pharisees were comfortable.
பரிசேயர்களும் இயேசு கூட சௌகரியமாக இருந்தாங்க.
Certain Sadducees were comfortable.
சதுசேயர்களும் சௌகரியமாக இருந்தாங்க.
Men were comfortable, women were comfortable.
ஆண்களும் பெண்களும்
Mostly even children were comfortable.
குழந்தைகளும் இயேசுவோடு சௌகரியமா இருந்தாங்க.
The moment you make people uncomfortable with your hair and your outlook and your breath and the way your personality is, you can't win anybody.
உங்களோட தலைமுடியால, உங்க வஸ்திரத்தால, உங்களோட மூச்சு காத்தினால ஜனங்களை சங்கடப்படுத்தி அவங்கள உங்களால ஜெயிக்க முடியாது.
Are you getting this?
உங்களுக்கு புரியுதா?
So when we talk about social media and influence, I influence.
நம்மளுடைய சோசியல் மீடியா இல்லைன்னா நம்மளுடைய செல்வாக்கை பத்தி பேசும்போது,
Whatever position God has given you,
தேவன் உங்களுக்கு எந்த பதவியை கொடுத்தாலும்
use it to share your story.
உங்க கதையை மத்தவங்களுக்கு சொல்றதுக்கு நீங்க அதை பயன்படுத்துங்க.
Start thinking about others.
மத்தவங்களை பத்தியும் யோசிங்க.
Love your neighbor as you love yourself.
உங்களை நேசிக்கிற மாதிரி எல்லாரையும் நேசிக்க ஆரம்பிங்க.
So using the smile principle, social media influence, use your position.
Social media செல்வாக்க உங்க பதவிக்கு நீங்க பயன்படுத்துங்க.
The message is come as you are.
நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க, அதுதான் செய்தி.
I said all of this for 30 minutes to say, we are doing all of this in evangelism to let people know the core message of Christianity is come as you are.
இந்த அரை மணி நேரமா நான் பேசின மொத்த சுவிசேஷமும் ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். கிறிஸ்துவத்தின் முக்கியமான செய்தி, நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க.
Come and see, but come as you.
நீங்க வந்து பாருங்க. ஆனா நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க.
Are you a sinner?
நீங்க ஒரு பாவியா?
Come as you are.
நீங்க அப்படியே வாங்க.
Are you a prostitute?
நீங்க விபச்சாரியா?
Come as you are.
நீங்க அப்படியே வாங்க.
Are you a drug addict?
போதைப் பொருளுக்கு அடிமையா?
Come as you are.
நீங்க அப்படியே வாங்க.
Are you divorced 10 times?
10 முறை விவாகரத்தானவங்களா?
Come as you are.
நீங்க அப்படியே வாங்க.
Are you ugly? <laughs>
பார்க்க அசிங்கமா இருக்கீங்களா?
They didn't like that joke. I like that joke. Come as you are.
அப்படியே வாங்க.
Are you gay?
நீங்க ஓரின சேர்க்கையாளரா?
Hey, come as you are.
நீங்க அப்படியே வாங்க.
Are you sick?
நீங்க ஒரு நோயாளியா?
Come as you are.
அப்படியே வாங்க.
Are you tall?
நீங்க உயரமானவரா?
Our roof is big. Come as you are.
எங்க கூரை உங்களோட உயரமானது. நீங்க அப்படியே வாங்க. குள்ளமானவரா?
God loves Zacchaeus. Come as you are.
இயேசு சகேயுவை நேசித்தார். நீங்க அப்படியே வாங்க.
Are you white?
நீங்க வெள்ளையா இருக்கீங்களா?
Come as you are.
அப்படியே வாங்க.
Are you dark?
கருப்பா இருக்கீங்களா?
Come as you are.
அப்படியே வாங்க. நீங்க எந்த ஊரா இருந்தாலும் சரி, அப்படியே வாங்க.
Where are you from? Come as you are. This is the message.
உங்களுக்கான செய்தி இது மட்டும்தான்.
I'm going somewhere with this. From that time, Jesus began to preach
அது முதல் இயேசு பிரசங்கிக்க தொடங்கினார்.
and to say, repent, for the kingdom of heaven is at hand. 18, quickly.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்றார்.
Walking by the Sea of Galilee, saw two brothers,
இயேசு கலிலேயா சென்ற போது இரண்டு சகோதரர்களை பார்த்தார்.
Simon called Peter and Andrew his brother, casting a net into the sea, for they were fishers.
சீமோன் பேதுருவும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடல்ல மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
And Jesus said to them, follow me.
இயேசு அவங்க கிட்ட சொன்னாரு, என்னை பின்பற்றி வாங்க,
I will make you.
நான் உங்களை உருவாக்குறேன்.
Follow me.
என்னை பின்பற்றுங்க,
I will make you
நான் உங்களை
fishers of men.
மனுஷர்களை பிடிக்கிறவர்களாய்.
Are you getting this?
எல்லாருக்கும் புரியுதா?
Follow me, I will make you fishers of men. That means if I am a follower,
நான் ஒரு பின்பற்றுகிறவராய் இருந்தா,
following involves three things:
பின்பற்றுறதுல மூணு விஷயங்கள் இருக்கு.
a person, a purpose, and a pattern.
ஒரு நபர், ஒரு நோக்கம், ஒரு வழிமுறை.
Think of these three words.
இந்த மூணு விஷயத்தை மட்டும் யோசிச்சு பாருங்க.
Jesus the person, because you can't see Jesus physically,
இயேசுதான் அந்த நபர். இங்க நேர்ல இயேசுவை பார்க்க முடியாது.
you need the man of God to follow.
ஆனா பின்பற்றுவதற்கு ஒரு தெய்வ மனிதன் வேணும்.
That's the premise here.
அதுதான் அதன் கருத்து.
You choose the right man of God to follow.
நீங்க சரியான தெய்வ மனுஷனை பின்பற்றணும்.
Follow me as I follow Christ.
நான் இயேசுவை பின்பற்றது போல நீங்களும் பின்பற்றுங்க.
That's the person.
ஒரு நபரா.
That's why I said Jesus is not a philosophy.
நான் முன்னாடியே சொன்ன இயேசு ஒரு தத்துவ ஞானி கிடையாது.
It's tangible.
அது உணரக்கூடியது.
Because of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியால், ஆண்டவருடைய வார்த்தையால இயேசுவை நம்மால் உணர முடியும்.
Because of the Word of God. Jesus is tangible. So there's a person.
முதல்ல ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்.
Number two, there's a pattern.
அவருக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கும்.
Jesus said, follow me.
இயேசு என்னை பின்பற்றுங்கன்னு சொல்றாரு.
And when you follow someone,
ஒருத்தரை நீங்க பின்பற்றும் போது
you are converted to the example of that person.
நீங்க அந்த நபருடைய உதாரணமா மாத்தப்படுறீங்க.
Not his religion,
அவருடைய மதமா இல்ல,
his pattern.
அவங்களோட அந்த முறை.
This is where Christianity has got messed up today.
இதுதான் இப்ப கிறிஸ்துவர்களுக்கு இடையே இல்லவே இல்லை.
We are trying to give people Christianity.
நாம மத்தவங்களுக்கு கிறிஸ்துவத்தை கொடுக்க முயற்சி பண்றோம்.
And the term Christian was given to Christians from non-Christians.
கிறிஸ்துவர் என்ற சொல் கிறிஸ்துவர் அல்லாதவர்களிடமிருந்து கிறிஸ்துவர்களுக்கு வழங்கப்பட்டது.
You pattern your life according to the person you follow.
நீங்க யாரை பின்பற்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்க வாழ்க்கை நடைமுறையும் இருக்கும்.
So Jesus said, follow me, the person, and I will make you.
இயேசு சொல்வது என்ன பின்பற்றுங்க. ஒரு நபர், நான் உன்னை உருவாக்குறேன்.
Every great person
எல்லா வித பெரிய மனிதர்களும்
that you want to be,
அப்படி ஆகணும்னு நினைக்கிறவங்க நீங்களா இருந்தா
you have a dream to become someone great.
உங்களுக்கும் யாராவது ஒரு ஆள் மாதிரி பெரியவங்க ஆகணும்ன்ற கனவு இருக்கும்.
You can't be self-made.
நீங்க சுயமா உருவாக முடியாது.
Jesus said, if you follow me,
இயேசு சொல்கிறார், என் பின்னே வாருங்கள்,
I'm the one to make you.
நான் உங்களை உருவாக்குறேன்.
What do we do? What do Christians do today? I have to change first and then follow Jesus. What nonsense is that?
இப்பெல்லாம் கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க? நான் மாறினதுக்கு அப்புறம் இயேசு பின்னாடி போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
There's no gospel like that.
இந்த உலகத்துல அப்படி ஒரு சுவிசேஷம் கிடையவே கிடையாது.
Let me tell you where people got that misunderstanding. My family, are you here? According to the Bible,
நீங்க எங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க நான் சொல்றேன்.
John chapter 1 verse 17 says, the law came by Moses,
யோவான் 1:17 சொல்கிறது,
but grace and truth came by Jesus Christ.
நியாயப்பிரமாணம் மோசே மூலமாக கொடுக்கப்பட்டது.
I want you to think of three words, and this is where Christians mess it up.
இந்த மூணு விஷயம் நல்லா கவனிங்க. இங்கதான் கிறிஸ்தவர்கள் தவறு பண்றாங்க.
Law by Moses,
நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாக,
grace and truth by Jesus.
கிருபையும் சத்தியமும் இயேசுவால் வந்தது.
When you say come as you are,
நீங்க நீங்களா வாங்கன்னு சொல்லும்போது
you are not applying Moses' gospel.
மோசே சொன்ன சுவிசேஷத்தை நீங்க எடுத்துக்கல.
But the law is not what we are giving people.
நாம மக்களுக்கு கொடுக்கிறது சட்டம் இல்ல.
We are not even giving them truth first.
முதலாவது சத்தியத்தை கொடுக்க போறதும் இல்ல.
Grace and truth.
கிருபையும் சத்தியமும்.
They already know they are sinful.
ஏற்கனவே அவங்க பாவின்னு அவங்களுக்கு தெரியும்.
That's not how you say come as you are.
அதுக்காக நீங்க நீங்களா வாங்கன்னு சொல்லக்கூடாது.
You apply grace if you're still listening.
முதலாவது கிருபையை கொடுக்கணும்.
Follow me.
என் பின்னே வாருங்கள், நான் உங்களை உருவாக்குறேன்.
I will make you. So that means there can be no self-made Christian.
தானாகவே கிறிஸ்தவர்களா மாறினவங்க யாருமே இல்லை.
The man I am today, he made me.
நான் இன்னைக்கு இங்க நிக்க காரணம் அவர்தான்.
I'm not self-made.
நான் சுயமா உருவானவன் இல்ல,
I'm not self-made.
தானா உருவாகல.
So I can't boast about anything.
என்ன பெருமையா பேச எதுவும் இல்ல.
I kept following.
நான் இயேசுவை பின்பற்றி நான் எப்படி இருந்தேனோ அப்படியே வந்தேன்.
I came as I was. Now,
இப்போ
there's a person, there's a pattern, and there's a purpose.
ஒரு நபர், ஒரு முறை, ஒரு நோக்கம்.
This is the message we give people.
இந்த செய்தியை தான் நாம மக்களுக்கு கொடுக்கணும்.
Come as you are to Jesus.
நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே இயேசு கிட்ட வாங்க.
Come as you are.
நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க.
That's what Jesus is saying. I paid for it so that others can come as they are.
நான் அதுக்கான விலையை கொடுத்துட்டேன். நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வரலாம் அப்படின்னு தான் இயேசு சொல்றாரு.
Because I paid for what they should pay, now everything is free. Let them come.
நீங்க கொடுக்க வேண்டிய விலையை நான் ஏற்கனவே கொடுத்துட்டதுனால இப்ப எல்லாமே இலவசமாயிடுச்சு. அவங்க தாராளமா வரலாம்.
The core message is come and see,
இன்றைய முக்கிய செய்தி நீங்க வந்து பார்க்கணும்.
but come as you are as well.
ஆனா நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க.
Doesn't matter who you are.
நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க இருக்கிற மாதிரியே வாங்க.
Come as you are. We give you grace.
உங்களுக்கான கிருபை கிடைக்கும்.
Come as you are.
நீங்க இருக்கிற மாதிரியே வாங்க.
But later, we will tell you the truth.
ஆனா அதுக்கப்புறம் உங்களுக்கான சத்தியத்தை சொல்றேன்.
But truth doesn't come first.
ஆனா சத்தியம் முதல்ல வராது,
Grace comes first.
கிருபைதான் முதல்ல வரும்.
Come As you are.
நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படியே வாங்க.
And use your influence.
செல்வாக்க பயன்படுத்துங்க.
When Jesus said you will catch fish,
நீங்க மீன் பிடிப்பீங்கன்னு இயேசு சொன்னதுக்கான அர்த்தம்,
or catch men like you catch fish,
மீன் பிடிக்கிற மாதிரியே மனிதர்களை பிடிப்பீங்கன்னு, மனுஷங்களை பிடிக்க போறீங்க.
or fishers of men. I want to ask you a question. Where do fish swim? Above you or below you?
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன், மீன் எப்படி நீந்தும்? உங்களுக்கு மேலையா இல்ல கீழையா?
Huh? Below you.
உங்களுக்கு கீழே.
So evangelism starts with people who are below you.
அதனால உங்க சுவிசேஷம் கீழே இருக்கிற மக்கள் கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும்.
Don't be too wise in your own eyes and try to reach presidents and vice presidents and all these people. No, hey, not even people on your level. You reach people below your level.
உங்க அளவுல இருக்கிற ஆட்களை பத்தி கூட நீங்க யோசிக்க வேண்டாம். உங்களுக்கு கீழே இருக்கிற மக்களை பத்தி யோசிங்க.
நான் ஒரு தினக்கூலியா வேலை செய்யறேன்.
ஆஹா, தேயிலையா?
தேயிலை பறிக்கிறேன். 4 வருஷமா நடமாட முடியாம உட்கார்ந்து தான் இருந்தேன்.
I know in my spirit someone is going to cooperate with God's plan today. I'm inviting you. Let's cooperate with God's plan.
என்னோட பேரு எஸ் வள்ளியம்மா. நான் பொக்காவாலால இருந்து வந்திருக்கேன். பேராதனிய ஹாஸ்பிட்டல்ல எனக்கு ஆபரேஷன் நடந்தது. அதுக்கப்புறமா என்னால சுத்தமா நடமாடவே முடியல. ஒரு கைத்தடி இல்லைன்னா என்னால நடக்கவே முடியாது. மத்தவங்க உதவி இல்லாம என்னால எங்கேயும் நடக்கவே முடியாது. என் கிராமத்துல இருந்த ஒருத்தர் இந்த இடத்துக்கு போய் பாருங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. இங்க வரணும்னு நான் எவ்வளவோ நாள் ஏங்கிக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னால இங்க வரவே முடியல. திடீர்னு ஒரு நாள் இங்க வந்தே ஆகணும்னு என் மனசுல தோணுச்சு. அதனாலதான் வந்தேன். என்னோட இந்த நிலைமையினால என்னடா இது வாழ்க்கைன்னு எப்பவும் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தைய தூக்க முடியல, எனக்கு பிடிச்ச எதையும் என்னால சமைச்சு சாப்பிட முடியல, பாத்ரூம்ல கூட என்னால உட்கார முடியல, என்னால குளிக்க முடியல, என்னோட துணிமணிகளை துவைச்சுக்க முடியல, எனக்கு தேவையானதை என்னால செஞ்சுக்க முடியலன்னா நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு எனக்கு தோணும்.
You know, family, I want you to look at this mother.
இந்த அம்மாவை பாருங்க.
Look at the tears in her eyes.
இவங்க கண்கள்ல இருந்து வர கண்ணீரை பாருங்க.
Look at the tears in her eyes.
இந்த கண்ணீரை நல்லா பாருங்க.
We praise God for the power of the cross, for the power of His resurrection,
ஆண்டவர் உயிர் தெழுந்ததுக்காக ஸ்தோத்திரம்.
for the plan of God that's going to be activated in all of their life.
இவங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய திட்டம் செயல்பட போறதுக்காக ஸ்தோத்திரம்.
என் கர்ப்பத்துல இருக்கிற என்னோட சொந்த குழந்தை என்கிட்ட பேசுனது மாதிரி நான் உணர்ந்தேன். ஒரு பேரானந்தத்தை உணர முடிஞ்சது. அவரு என்னோட காலையும் தலையும் தொட்டு ஜெபிச்சதுக்கு அப்புறமா என் உடம்பெல்லாம் ஏதோ ஒண்ணு நடந்துச்சு. அவரு என்னோட தலை மேல கை வச்சு ஜெபிச்சதுக்கு அப்புறமா.
Hallelujah.
ස්වාමීන් වහන්සේට අපි ප්‍රශංසා කරමු.
நான் என்னையும் அறியாம அழ ஆரம்பிச்சேன்.
Standing. What happened to Mama?
அம்மா, நீங்க இங்க வந்ததும் அழ ஆரம்பிச்சீங்க. உங்களுக்கு என்ன ஆச்சு?
இங்க வர்றதுக்கு முன்னாடி என்னால மூச்சு விட முடியல, சாப்பிட முடியல, வாயெல்லாம் புண்ணா இருந்தது, கால்ல சுத்தமா பலனே இல்ல, ஒரு 2 அடி கூட எடுத்து வைக்க முடியாது. ஆனா இப்ப நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
நீங்க ஓடி வந்ததை நான் பார்த்தனே.
இதுக்கப்புறம் எனக்கு இனிமே கைத்தடியே தேவையில்லை. யாருடைய உதவியும் இல்லாம இப்ப என்னால நல்லா நடக்க முடியுது.
ஓடவும் முடியுதா?
ஆமா, நான் நிக்காம ஓடிக்கிட்டே இருந்தேன்.
ஹல்லேலூயா.
நிக்கவே இல்லை.
இப்ப 4 வருஷத்துக்கு அப்புறம் எந்த ஒரு வேதனையும் இல்லாம இருக்கீங்கல்ல?
ஆமா, கைத்தடி இல்லாம நடக்க முடியுது.
வாவ்.
நான் இந்த இடத்துக்கு இப்பதான் முதல் முறையா வந்திருக்கேன். இயேசுவோட கிருபையால நான் இப்போ பரிபூரணமா சுகமாயிட்டேன். என் 2 கால்களுக்கும் அவரு முழு சுகத்தை கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறம் என்னோட பேர குழந்தைகளை என்னால நல்லா கவனிச்சுக்க முடியும். என் பிள்ளைங்களையும் நல்லா பாத்துக்க முடியும். ஆண்டவர் சக்தி கொடுத்திருக்காரு. நான் கண்டிப்பா இங்க திரும்ப வருவேன்.
ஆமென்.
இன்னும் ஒரு சில தடவை நான் இங்க வந்தேன்னா என்னோட பொண்ணுக்கும் அவ குழந்தைங்களுக்கும் ஆதரவு கொடுக்கற அளவுக்கு எனக்கு பலன் கிடைக்கும்னு நான் நம்புறேன். நாங்க ஏழ்மையான நிலையில தான் இருக்கோம். ஆனா நிச்சயமா என்னால அதை செய்ய முடியும். ஆண்டவர் அதுக்கு உதவி செய்வாரு.
வாவ்.
நான் வேற மதத்தை சேர்ந்தவ, அதோட பெருசா படிக்கவும் இல்ல. நாங்க ஏழ்மையான நிலைமையில இருக்கோம். என்னோட நோயிலிருந்து யார் எனக்கு சுகம் கொடுத்தாரோ அவரை பின்தொடரதான் சரின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இந்த இடத்துக்கு வந்து சுகம் அடையலாம். ஆண்டவர் இயேசுவை விசுவாசியுங்க.
இந்த சாட்சிகள் உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு உங்களோட விசுவாசம் மூலமா உங்களோட அற்புதத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
மினிஸ்ட்ரியை பற்றி அதிக விவரம் தேவைப்பட்டிருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதோட உங்களுக்கு ஜெபம் தேவையாக இருந்தால் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கு எங்களுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் தயாராக இருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் காலை 6 மணிக்கு ஜீ தமிழில் உங்களை சந்திப்போம்.